Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சேவிங்ஸ் பிளான் பற்றி தான், என்னோடய சேவிங்ஸ் பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து பிளான் வந்து ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷம் வந்து என்ன மாதிரி போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து சேவிங்ஸ் பிளான்லாம் போட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து டெய்லி வந்து எக்ஸ்பென்சஸ், நம்மளோட எக்ஸ்பென்சஸை வந்து செலவு பண்ணுறதெல்லாம் வந்து நோட் பண்ணி வைக்கணும். டைரியிலையோ இல்லை ஒரு நோட்டு போட்டோ வந்து நம்ம நோட் பண்ணி வைக்கணும். இது வந்து கன்சிஸ்டன்சியாக கரெக்டாக பண்ணணும் டெய்லி. இதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த விஷயம்லாம் நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னம்னா நம்மளோட சேவிங்ஸ் பிளானும் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து நான் எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் வந்து ஒரு ஆறு மாதம் பண்ணுவேன். ஸ்டார்டிங்லேருந்து பண்ணுவேன், ஒரு ஆறு மாதம் பண்ணுவேன், ஒரு ஏழு மாதம் பண்ணுவேன். அதுக்கப்புறமா வந்து இது வந்து நான் அப்புறம் விட்டுருவேன். இப்போ ஒரு ஒரு நாள் எழுதுவேன், அப்புறம் ஒரு நாள் வந்து மறந்துடுவேன், இந்த மாதிரி. ஆனால் இந்த வருஷம் வந்து கரெக்டாக வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து இதை நோட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் இருக்கேன். நம்ம இதை வந்து நோட் பண்ணும்போது, கையால் எழுதி நோட் பண்ணும்போது அப்படி தான், அப்போ தான் வந்து நமக்கு வந்து நம்ம என்ன செலவு பண்ணுறோம், அதிகமாக பண்ணுறோமா கம்மியாக பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணணும்.
செகண்ட் ஒன் வந்து சிக்கனம். சிக்கனம் அப்படின்னா வந்து கஞ்சத்தனமா அப்படின்னு கேட்பாங்க. சிக்கனம் வேறு, கஞ்சத்தனம் வேறு. சிக்கனம் அப்படின்னா வந்து எந்த ஒரு பொருளையுமே வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதாவது காய்கறிகளாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நீடட் நம்மளுக்கு தேவையான நீடட் அப்படின்னு அப்படின்னா நம்ம வாங்கலாம். ஆடம்பரம் அப்படின்னா வாங்கக்கூடாது. இதுதான் சிக்கனம். கஞ்சத்தனம் அப்படின்னா தான் பத்தும் பத்தாம் அந்த மாதிரி இருக்கிறது. நீடு நம்மளுக்கு வந்து வேணும் அவசியம் அப்படின்ற பொருளை கூட வாங்க வாங்காமல் இருக்கிறது தான் வந்து கஞ்சத்தனம். ஸோ கஞ்சத்தனம் வேறு, சிக்கனம் வேறு. நம்ம சிக்கனமாக வந்து இருக்கணும் கண்டிப்பாக.
இன்கம் லெவல் ஃபஸ்ட்டு நம்மளோட இன்கம் வந்து இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா அதுக்குள்ளாரையே வந்து நம்ம சேவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும்தான் சேவ் பண்ண முடியும். நம்மளோட சேவிங்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், நம்மளுடைய தேவைகளை வந்து பூர்த்தியும் செய்யணும், நம்மளோட சேவிங்ஸும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட இன்கம் லெவலை வந்து கண்டிப்பாக வந்து அதிகரித்தே ஆகணும். அது வந்து வீட்டில் உள்ள ரெண்டு பேருமே வந்து பண்ணி ஆகணும். ஸோ இதை வந்து இது இப்போ வரைக்கும் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து தம்பி இப்போ தான் வந்து ஸ்கூலில் சேர்த்தேன் சேர்த்தேன். ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த வருஷம் வந்து என்னோடய இன்கமும் வந்து இதில் வந்து ஆட் ஆகணும். இதுதான் வந்து என்னோடய டார்கெட். இந்த ஃபஸ்ட் சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது மூணும் வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இந்த மூணுத்தையும் வந்து நான் கரெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து நான் சேவிங்ஸ்குள்ளார போகணும். இப்போ வாங்க நம்ம சேவிங்ஸ் வந்து என்னென்ன சேவிங்ஸ்லாம் வந்து நான் நோட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த சேவிங்ஸில் வந்து நான் ஒரு பத்து விதமான சேவிங்ஸ் வந்து நான் என்னெல்லாம் வந்து இந்த வருஷம் வந்து என்னோடய டார்கெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்து விதமான சேவிங்ஸ் வந்து நான் எழுதியிருக்கேன். அது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் ஒன் வந்து சிறு சேமிப்பு. சிறு சேமிப்பு அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சின்ன சின்னதாக பண்ணுற சேவிங்ஸ் தான் வந்து ஒரு நாள் வந்து ரொம்ப பெரிய லெவலில் வந்து இருக்கும். ஸோ சிறு சேமிப்பு சிறு சிறு சேமிப்பு அப்படின்றது வந்து பிக்கி பேங்க் சேவிங், அதாவது உண்டியல் சேமிப்பு. நான் இது இதுக்கு முன்னாடியே நான் வந்து உண்டியல் சேமிப்பு எந்த மாதிரிலாம் நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுதான் வந்து இது இதில் வந்து சிறு சேமிப்பில் வந்து நான் சேர்க்க போகிறேன். ஸோ இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். செகண்ட் ஒன் வந்து இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் வந்து நான் போட்டிருக்கோம், என்னோடய ஹஸ்பண்ட் நேமில் போட்டிருக்கோம். டென் இயர்ஸ் வந்து அதுக்கு வந்து பே பண்ணணும். ஆல்ரெடி வந்து ஒன் இயர் பே பண்ணியாச்சு. இந்த வருஷம் செகண்ட் இயர் வந்து பே பண்ண போகிறோம். ஸோ இதை பே பண்ணிட்டோம் அப்படின்னா எயிட் இயர்ஸ் இருக்கும். எயிட் இயர்ஸ்க்கு அப் டென் இயர்ஸ் கட்டினதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழித்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் மொத்தம் maturity maturity period. So fifteen years கழித்து வந்து எங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து வரும். ஸோ இது வந்து லாங் டேர்ம் சேவிங்ஸு. இதுவும் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து போடுறது வந்து நம்ம குழந்தைங்களோட படிப்பு அதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களோட கல்யாணத்துக்கும் வந்து இது வந்து ரொ ரொம்பவே யூஸ் ஆகும். So insurance. Third one வந்து கோல்டு சேவிங்ஸு. எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ், உண்டியல் சேமிப்பு இதெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி கோல்டு சேவிங்ஸும் வந்து இம்பார்ட்டன்ட். இது வந்து கோல்டாவோ இல்லை காயினாவோ நம்மளோட தேவைகளை பொறுத்து நம்மளுக்கு கோல்டாக எடுக்கணும் அப்படின்னா கோல்டாக எடுத்துக்கலாம், இல்லை காயினாக எடுத்து நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்னா நம்ம காயினாக எடுத்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்க அப்படிலாம் வந்து நம்மளுடைய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், நம்மளோட குழந்தைங்களோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ காயினாக எடுத்து வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜுவல்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ காயினாகவும் சேர்த்து வச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சியாக ஏதாவது தேவை தேவை இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை வேறு எதுக்காவது நம்மளுக்கு தேவை அப்படின்னா இந்த காயின் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கோல்டு சேவிங்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து வருஷம் வருஷம் அட்லீஸ்ட் எட்டு கிராமாவது வந்து நம்ம வந்து சேர்க்கணும். ஸோ இதுதான் வந்து அடுத்த டார்கெட். ஃபோர்த் ஒன் வந்து எஃப்டி. எஃப்டி வந்து ஆல்ரெடி வந்து என் பையனுக்கு வந்து போட்டிருக்கோம். ஸோ எஃப்டி வந்து போட்டு அதோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து டேரெக்டாக நாங்கள் கையில் எடுத்துக்காமல் வந்து ஆர்டி மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இது திருப்பி அப்படியே கண்டினியூ தான் பண்ண போகிறோம். இந்த ஆர்டி அமௌண்ட்டையும் எஃப்டி அமௌண்ட்டையும் சேர்த்து திரும்ப வந்து எஃப்டியாகவே வந்து போட தான் போகிறோம். இது ஒரு இது வந்து ப்ராசஸில் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து நான் இப்போ இப்போ வரைக்கும் நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறது தான். ஸோ இந்த வருஷமும் இது அப்படியே கண்டினியூ ஆகும். இது இதுவும் வந்து ஃபிஃப்த்து ஒன்று வந்து கிட்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. இது வந்து இந்த வருஷம் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
கேவிபியில் தான் வந்து கரூர் வைசியா பேங்க் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து நான் கேட்டு கேட்டுட்டு வந்திருக்கேன். இது வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்கும் வந்து சேவ் பண்ணலாமா. இது வந்து குழந்தைங்களோட சேவிங்ஸு. இதுவும் வந்து ஒரு நல்ல பிளானாக இருக்கும். நம்மளோட சேவிங்ஸ் அவங்களோட பதிமூணு வயசுக்கு அப்புறம் வந்து அது வந்து அந்த அக்கௌண்ட் வந்து நம்ம அமௌண்ட் எடுத்துக்கலாம், அது க்ளோஸ் ஆகிடும். ஸோ இந்த சேவிங்ஸ் வந்து இந்த இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். சிக்ஸ்த்து ஒன்று வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட்டு. போஸ்ட் ஆஃபீஸில், பேங்க்கில் எல்லா இடத்துலையுமே வந்துருச்சு இந்த பி பிபிஎஃப் அக்கௌண்ட்டு. ஸோ இது வந்து குழந்தைங்களோட பதினெட்டு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு போடுற மாதிரி இருக்கும், பதினெட்டு வருஷம் போடுற மாதிரி இருக்கும். இதுவும் வந்து இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆர்டி ஆர்டி வந்து இந்த ஆர்டி வேறு, இது வந்து ஸ்கூலுக்காக, குழந்தைங்களோட ஸ்கூலுக்காக ஆர்டி வந்து மா மந்த்லி மந்த்லி நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டு நம்ம அவங்க அது அவங்களோட ஃபீஸ்லேருந்து இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபீஸ் அப்படின்னா அதில் வந்து டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் நம்ம மாதம் மாதம் போட்டோம்னா அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டு நம்மளுக்கு கையில் வருதோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வருதோ, ஸோ அப்போ அப்படியே வந்து நம்ம குழந்தைங்களோட ஸ்கூலுக்கு வந்து பே பண்ணலாம். இது வந்து ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த ஆர்டி வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா இப்போ தான் வந்து தம்பி வந்து ஸ்கூல் இப்போ தான் ப்ளே ஸ்கூல் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் இயர்லாம் எல்கேஜி, அதனால் இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். எயித் ஒன் வந்து எஸ்ஐபி. இந்த வருஷம் வந்து எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். ட்ரை பண்ணலாம். நான் இது எஸ்ஐபி பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுமான்னு பார்ப்போம், ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. அதனால தான் என்னோடய டார்கெட்டில் வந்து எழுதி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நைன்த் ஒன் நைன்த் ஒன் வந்து நம்ம வந்து என்ன தான் வந்து மற்ற சேவிங்ஸ்லலாம் போட்டாலும் நம்மளோட கையில் வந்து எமர்ஜென்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருக்கணும். அதுக்காக ஒரு ஸ்மால் அமௌண்ட் சேவிங்ஸ் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இதுவும் வந்து மாதம் மாதமும் எடுத்து வைக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து வைக்கலாம். மாதம் மாதம் எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் இதுக்காக நம்ம எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம பண்ணுறோமோ இல்லையோ, பட் ஆனால் எடுத்து வைக்கிறது வந்து ரொம்ப குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருக்கிறது வந்து எப்பவுமே நல்லது. ஸோ இந்த அமௌ இது வந்து டார்கெட்டில் இருக்குது. டென்த் ஒன் வந்து இயர்லி ஒன்ஸ் ட்ரிப்பு. ஸோ இது வரைக்கும் இது பிளான் பண்ணதே ஆகல இல்லை. எங்களுக்கு கல்யாணம் ஆகி செவன் இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த இந்த ட்ரிப்பு இந்த இந்த இதுக்காகன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒதுக்கி வச்சது கிடையாது. இந்த வருஷத்துலேருந்து இதுக்காக வந்து ஒரு அமௌண்ட், குறிப்பிட்ட அமௌண்ட் ஒதுக்கி வச்சு பிளான் பண்ணணும். சேவிங்ஸ், அதாவது நம்மளோட சேவிங்ஸ்லேருந்தே வந்து ட்ரிப்பு வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஸோ இதுவும் வந்து இந்த வருஷ டார்கெட்டில் இருக்குது. இந்த பத்து இதையும் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.